மோடி மீண்டும் ஜெயிக்க போறதில்ல, மாறாக அவர் மீண்டும் ஜெயிச்சுட்டார் ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு கிடைக்காது. நிப்பாட்டுவார், அண்டை நிப்பாட்டுவாரு. தமிழக அரசு கார்னர் பண்ணுவாரு, கொடுக்காதம்பாரு. இலவச பஸ் பெண்களுக்கு கிடையாது. அதுக்கான கூட்டு தான் யாரு? இங்க இருக்கிற பாமக, தேமுதிக, அண்ணா திமுக, அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாருமே. அருமை மக்களே, மோடி ஆட்சி அங்க அகன்றுட்டு பதிலுக்கு திராவிட மாடல் பரிந்துரைக்கிற இந்தியா கூட்டணி ஆட்சி மட்டும் டெல்லியில வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. வந்துருச்சுன்னா என்ன ஆகும்? ஒண்ணுமே இல்லாம காசே கையில சுத்தமா இல்லாத போதே என் அருமை தாய்மார்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறாரு, இலவச பஸ் பயணம் கொடுக்கிறாரு, வெள்ள நிவாரண ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கிறாரு, குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் கொடுக்கிறாரு, ஆக்சிடென்ட் ஆனா ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் கொடுக்கிறாரு. மாறாக நம்ம ஆட்சி வந்துருச்சுன்னா இங்க இருக்கிற நம்ம எம்பிகள் அங்க மந்திரி ஆயிட்டாங்க. நமக்கு இணக்கமான அரசு வந்துருச்சுன்னா நம்ம கட்டின வரி போன சரியா வரும். நம்ம அமைச்சர்கள் தமிழ்நாட்டுக்கு தேவையான ஸ்கீமை அள்ளி கொண்டாந்து கொட்டினாங்கன்னா ஆறு மாதத்தில் உங்கள் ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் தலைவர் மாற்றுவாருங்கிறது உறுதி. அது வருஷம் வருஷம் இன்கிரிமெண்ட் மாறி போகும். தமிழ்நாட்டில் எல்லா இல்லத்தரசிகளுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற திட்டமாக அறிவிப்பார்.